தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 28, இறை திருவசனம் 25. ஆண்டவரையே நம்பியிருப்பவர் நலமுடன் வாழ்வார். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவ வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தெய்வ வல்லம வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவ வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தெய்வ வல்லம வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள, சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவன் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லம வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்தது கூட்டம். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்ததே ஒரு கூட்டம். நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாமல் போனதையா ஓடி. நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாம போனதையா ஓடி. உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள, சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவ வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லம வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள.
ஆண்டவரையே நம்பியிருப்பவர் நலமுடன் வாழ்வர் என்ற வார்த்தைக்கிணங்க உம்மை நம்பி வாழ்ந்த உம் பிள்ளைகளாகிய எங்களை நலமுடன் வளமுடன் வாழச் செய்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றி நிறை உள்ளத்தோடு துதிக்கிறோம் ராஜா. வார்த்தையானவரே, வல்லமை மிக்கவரே, இதோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் எங்கள் வாழ்வில் நிகழ்த்தி கொண்டிருப்பவரே, நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட காலையிலிருந்து இந்த நேரம் வரை எண்ணற்ற காரியங்களை எமக்கு நீர் செய்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. எங்களோடு நடந்திருக்கின்றீர், எங்களோடு உடனிருந்திருக்கின்றீர். உமது தெய்வீக வலக்கரம் எங்களை தாங்கி வழி நடத்தியது. உமது வலக்கரத்தால் எம்மை அரவணைத்து, இடக்கரத்தால் எமக்கு ஆசீரை கொடுத்து, மகளே மகனே, நீ என் பார்வையில் விலையேற பெற்றுள்ளாய். மகனே மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன். மகனே மகளே, அஞ்சாதே, திகையாதே. மகனே மகளே, வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே. ஏனெனில் உன் ஆண்டவரும் கடவுளுமாகிய நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்று கூறி எங் ஒவ்வொருவரைக்குள்ளும் இருந்து எம்மை இயக்கி எம்மோடு நடந்து வந்த ஆண்டவரே, உடனிருப்பவரே, யெகோவா ஷமாவாய் உடனிருந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. எத்தனையோ விதமான அனுபவங்களை இந்த நாளில் கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலாக நன்மையை மட்டுமே எமக்கு செய்தீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி. பலவீனனாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தினீரே ராஜா, உமக்கு நன்றி. கைவிடாமல் எம்மை காத்தீரே, உமக்கு நன்றி. எம் வாழ்வின் பாதையில, கடின பாதையில உடன் நடந்து உதவி செய்தீரே தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. முட்கள் நிறைந்த இந்த உலகில நீர் எம்மை சிம்மாசனத்தில் வைத்த அளவுக்கு எம்மை பாதுகாத்தீர் தகப்பனே, நன்றி ஆண்டவரே. எத்தனையோ நேரத்துல வழி தப்பி நாங்கள் திரிந்தோம் ஆண்டவரே, பாவ பழியினை சுமந்தழிந்தோம் ஆண்டவரே. அந்த வழி தப்பிய நேரத்திலெல்லாம் நல்லாயனாக, வழிகாட்டியாக, ஆறுதல் அளிப்பவராக நீர் இருந்தீர் ஆண்டவரே. எல்லாவற்றையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. நெருக்கத்தின் நேரத்துல, கண்ணீரின் பாதையில தகப்பன எம்மை காண்கின்ற தெய்வமாயிருந்தீர். யெகோவா ஈராயிருந்தீர், எம்மை பார்த்து கொண்டு தகப்பன எல்ஷடாயாய் சர்வ வல்லவராயிருந்து எல்லாமுமாயிருந்து கொண்டிருக்கின்றீர். வெற்றி மேல் வெற்றியை கொடுத்து கொண்டிருந்தீர். நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கின்ற இந்த வேளையில், எம் பாவ பலவீனங்களிலிருந்து நீர் எமக்கு விடுதலையை கொடுத்த இந்த வேளையில் எமது ஜப வேண்டுதல்களை ஏற்றருளுமாறு உம்மிடம் தாழ்மையாக வேண்டுகின்றோம். ஆண்டவரையே நம்பியிருப்பவர் நலமுடன் வாழ்வர் என்ற வார்த்தைக்கிணங்க உம்மை நம்பி உம்மீது கொண்ட நம்பிக்கையில் எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட அத்தனை பிள்ளைகளையும் பெயர் பெயராக உமது நாமத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. ஒவ்வொருவருக்கும் தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் அள்ளி கொடுக்கின்ற ஆண்டவரை, இந்த இரவு அருளையும் ஆற்றலையும் அன்பையும் சமாதானத்தையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் தொடர்ந்து ஆசீர்வதித்து காத்தருள வேண்டும் என்று துதிக்கிற துதியோடு காலையில் எழ உமது அருளாசிரால் எம்மை நிரப்பியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.